வணக்கம். இந்த காணொலியின் தொடக்கத்திலேயே நாம் ஒரு தவறான புரிதலை திருத்திக் கொண்டே முன்னோக்கி செல்ல விரும்புகிறோம். முதலாவதாக, சீனாவுக்கு ஒரு மேம்பட்ட jet engine, அதாவது இப்போது அமெரிக்கா தயாரிப்பது போல் அல்லது பிரான்ஸ் தயாரிப்பது போன்ற ஒரு என்ஜினை இதுவரை தயாரிக்க முடியவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரஷ்யாவிடம் உள்ளது போல் நவீன என்ஜின்கள் கூட சீனாவிடம் இல்லை. என்ஜின் வளர்ச்சியில் இந்தியாவை விட சீனா ஒருபடி முன்னேறி உள்ளது என்பது மட்டுமே சரியாகும். அதாவது இந்தியா சீனாவை விட பின்தங்கி உள்ளது. ஆனால் இன்னும் முழுமையாக ஒரு சிறந்த ஜெட் என்ஜினை தயாரிக்க சீனாவால் கூட முடியவில்லை என்ற உண்மையை மறுக்க முடியாது. இந்நிலையில் நம்மை ஆச்சரியப்படுத்திய ஒரு விஷயம், நமது L&T நிறுவனம் ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தியுள்ளது. இந்தியாவின் மிக சக்தி வாய்ந்த, மிக பிரபலமான, மிக சிக்கலான பல திட்டங்களை வெற்றிகரமாக முடித்துள்ள இந்தியாவின் சிறந்த நிறுவனங்களில் ஒன்றாகும் L&T. சிறந்த பொறியியல், பாதுகாப்பு துறைகளில் சிறந்த அனுபவத்தையும் சிறந்த உட்கட்டமைப்பையும் கொண்டுள்ளது இந்த நிறுவனம். நமது நாட்டிற்காக 110 கிலோ நியூட்டன் திறன் கொண்ட அல்லது 110 கிலோ நியூட்டன் உந்துதல் தரக்கூடிய ஒரு ஜெட் என்ஜினை தயாரிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று கூறியுள்ளது L&T நிறுவனம். அதாவது எதையும் அடிப்படையாக கொள்ளாமல் புதிதாக ஒரு ஜெட் என்ஜினை தயாரித்து வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள், எங்களுக்கு அதற்கான அனைத்து உட்கட்டமைப்பும் உள்ளது என்று ஒரு இந்திய நிறுவனமான L&T இப்போது வெளிப்படையாக சொல்லியுள்ளது. L&Tயின் ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ் பிரிவின் தலைவர் ஜெயந்த் தாமோதர் பட்டேல் அல்லது JT Patel, அதற்கான திறன் எங்களிடம் உள்ளது, நீங்கள் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று இந்திய அரசிடம் கோரியுள்ளார். அவர்கள் சொல்வதன்படி தேஜஸ் மார்க் 2, AMCA போன்ற நமது எதிர்கால விமானங்களுக்கு தேவையான என்ஜின்களை புதிதாக தயாரிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். L&T சொல்வது என்னவென்றால், நமக்கு முன்னால் kaveri engine என்ற மிகப்பெரிய திட்டத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்ட பல பாடங்கள் உள்ளன. அதாவது அதன் குறைபாடுகள் என்ன என்பதை L&T நன்றாக புரிந்து கொண்டுள்ளது. அந்த குறைபாடுகளை சரி செய்து ஒரு புதிய என்ஜினை தயாரிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையை வெளிப்படுத்தியுள்ளது அந்த நிறுவனம். 1980களில் இந்தியா மிக தீவிரமாக தொடங்கிய ஒரு திட்டமாகும் kaveri engine திட்டம். நமது DRDOவின் கீழ் வரும் கேஸ் டர்பைன் ஆராய்ச்சி நிலையம்தான் சொந்தமாக ஒரு என்ஜின் நமது தேஜஸ் போர் விமானங்களுக்காக தயாரிக்க முடிவு செய்து அதற்கான செயல்பாடுகளையும் தொடங்கியது. ஆனால் தேஜஸ் யுத்த விமானங்களுக்கு தேவை 90 கிலோ நியூட்டன் உந்துதல் திறன் கொண்ட என்ஜின்களாகும். அதே நேரம் நமது kaveri engine அதிகபட்சமாக 80 கிலோ நியூட்டன் உந்துதல் திறன் கொண்ட என்ஜினாக மட்டுமே தயாராகி உள்ளது. அதனால்தான் தேஜஸ் யுத்த விமானங்கள் தற்போது பயன்படுத்துவது அமெரிக்க நிறுவனமான ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்தின் F404 என்ற என்ஜின்களாகும். அந்த வகையில் ஒரு வெளிநாட்டு நிறுவனத்தை நாம் சார்ந்திருக்க வேண்டிய நிலைமை இப்போதும் உள்ளது. சில சிக்கலான தொழில்நுட்பங்கள் நமக்கு கிடைக்கவில்லை அல்லது அதை நமது நாடு இதுவரை உருவாக்கவில்லை என்பதுதான் அதற்கான காரணமாகும். அதனால்தான் இந்த 90 கிலோ நியூட்டன் உந்துதல் கொண்ட என்ஜினை நாம் தயாரிக்க முடியவில்லை. அதே நேரம் kaveri engine திட்டம் முழுமையாக தோல்வி என்றும் சொல்ல முடியாது.
காத்தக் என்ற நமது ஆளில்லா போர் விமானத்தில் இந்த என்ஜின்களை பயன்படுத்துவதற்கான சோதனைகள் நடந்து அது வெற்றிகரமாக முடிந்துள்ளது. தற்போது அந்த என்ஜினை காத்தக் ட்ரோன்களுக்கு பயன்படுத்த முடியும். ஆனால் நமது 5ஆம் தலைமுறை விமானங்கள் அல்லது தேஜஸின் மார்க் 2 விமானங்களுக்கு நாம் அமெரிக்க என்ஜினை சார்ந்திருக்க வேண்டிய நிலை உள்ளது. இந்நிலையில்தான் அதை தவிர்க்கும் விதமாக நமது நாட்டிலேயே நாங்கள் அந்த என்ஜினை தயாரித்து தர முடியும் என்று கூறியுள்ளது L&T நிறுவனம். இது மிகவும் நம்பிக்கை தரக்கூடிய விஷயம் என்பதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை. ஜெட் என்ஜினை தயாரித்து வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று ஒரு தனியார் நிறுவனம் சொல்கிறது. அதற்கான உட்கட்டமைப்பு எங்களிடம் உள்ளது. kaveri engine தயாரிப்பு திட்டத்தில் ஏற்பட்ட தவறுகளை பற்றி நாம் விரிவாக புரிந்து கொண்டு 110 கிலோ நியூட்டன் உந்துதல் தரக்கூடிய ஒரு ஜெட் என்ஜினை தயாரிக்கும் தொழில்நுட்பத்தை நாம் மேம்படுத்த முடியும் என்று கூறுகிறது L&T நிறுவனம். இத்தகைய ஒரு நம்பிக்கையை ஒரு இந்திய நிறுவனம் வெளிப்படுத்தும் போது நிச்சயமாக அவர்களுக்கு இந்த விஷயத்தில் அந்த அளவு அறிவு உள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்கள் சொல்வது ஒரு உயர் உந்துதல் jet engine தயாரிப்பதற்கு தேவையான மேம்பட்ட தொழில்நுட்பங்களான ஒற்றைப்படிக பிளேடுகள், திறம்பட்ட வெப்ப பாதுகாப்பு பூச்சுகள் என்று இவை அனைத்தையும் பற்றி அவர்கள் ஆராய்ச்சி செய்துள்ளனர். ஒரு சிறிய மாற்றத்தை மட்டும் நாம் கொண்டு வர வேண்டிய நிலை உள்ளது என்று கூறுகிறது L&T. அதாவது குறைந்த விலை அடிப்படையிலான ஏல முறையை நாம் மாற்ற வேண்டும். குறைந்த விலை ஏல முறை என்று சொல்லும்போது மிக குறைந்த செலவில் செய்து தருவதாக யார் ஒப்பந்தம் செய்ய முன்வருகிறார்களோ அவர்களுக்கே இந்த தயாரிப்பின் பொறுப்பை கொடுக்கும் ஒரு முறையை மாற்ற வேண்டிய அவசியம் உள்ளது. காரணம், இந்த jet engine போன்ற விஷயங்களை தயாரிக்கும் போது நமக்கு சற்று அதிக செலவு வரும். தொழில்நுட்பம் அந்த அளவுக்கு முக்கியமானதாக இருப்பதால் எந்த விதத்திலும் தரத்தின் விஷயத்தில் சமரசம் செய்து கொள்ளவே முடியாது. அதனால் நமது குறைந்த விலை ஏல முறையை தவிர்த்து தகுதி மற்றும் திறன் ஆகியவற்றை கருத்தில் கொண்ட ஒரு ஏல முறையே நல்லது என்று ஒரு கருத்தை L&T இப்போது முன்வைக்கிறது. காரணம், L&Tக்கு மிகப்பெரிய அனுபவம் உள்ளது. பல பாதுகாப்பு உதிரி பாகங்கள் அல்லது ஆயுதங்களின் தயாரிப்பில் பங்குதாரர்களாக உள்ள ஒரு நிறுவனமாகும் L&T. L&T நிறுவனத்தின் மிகப்பெரிய அனுபவம் மற்ற விஷயங்களில் இருந்தாலும் இப்போதே என்ஜின் தயாரிப்பை தொடங்கினாலும் அது பயன்பாட்டிற்கு வர ஒரு 10 வருடங்களேனும் ஆகக்கூடும். 15,000 முதல் 20,000 கோடி வரை பணச்செலவும் ஆகலாம். ஆனால் L&T மிகவும் நம்பிக்கையுடன் தான் சொல்கிறது, நாங்கள் அதை செய்ய முடியும் என்று. ஏற்கனவே kaveri engine திட்டம் நடைபெற்று வருகிறது. பிரான்சின் சஃப்ரான் போன்ற நிறுவனங்களுடன் இணைந்து என்ஜின் தயாரிப்பதற்கான முயற்சிகள் ஒருபுறம் நடந்து வருகின்றன. பாதுகாப்புத்துறை உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள கோத்ரெஜ் நிறுவனமும் jet engine தயாரிக்க தயாராக இருப்பதாக கூறியுள்ளது. தேஜஸ் மார்க் 2விற்கும் மார்க் 1விற்கான என்ஜினையும் தயாரிக்க முடியும் என்று கூறுகிறது அந்த நிறுவனம். அவ்வாறு தனியார் நிறுவனங்கள் அதிக ஆர்வத்துடன் முன்வருவது மிகவும் நல்ல விஷயமாக தோன்றுகிறது. காரணம், அடுத்த 10 15 வருடங்களுக்குள் நமது நாடு சொந்தமான ஜெட் என்ஜினை தயாரித்தாலும் போதும். சிறிது கால அவகாசம் எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்லை, ஆனால் மிகச் சிறந்ததாக சொந்தமான என்ஜினை உருவாக்க வேண்டும் என்பதுதான் விஷயமாகும்.
காரணம், சீனாவால் கூட என்ஜின் தயாரிப்பில் போதுமான அளவு முன்னேற்றம் அடைய முடியவில்லை இதுவரை. இந்தியாவை விட சிறிது முன்னேற்றம் அடைந்துள்ளது, அவ்வளவுதான். எனவே நமது நாடு சொந்தமாக 5ஆம் தலைமுறை விமானங்களுக்கு தேவையான என்ஜின்களை அடுத்த 10 15 ஆண்டுகளில் தயாரித்தாலும் சரிதான். இந்த திட்டங்கள் தொடங்கப்பட்டாலும் இப்போதுள்ள kaveri engine திட்டமும் ஒருபுறம் நடந்து கொண்டிருப்பது நல்லதாகும். எனவே jet engine தயாரிக்கும் ஆர்வத்துடன் தனியார் நிறுவனங்கள் முன்வருவது எந்த வகையிலும் நமது எதிர்காலத்திற்கு நல்லதுதான் என்பதில் சந்தேகமில்லை. L&T சொல்லியுள்ள விஷயம் மிக நல்ல விஷயமாக தெரிகிறது. அது மிகவும் நம்பிக்கை அளிக்கும் விஷயமாகவும் உள்ளது. இது குறித்த உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள்.